சங்கீதம் 81:16. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார், கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்முடைய பிள்ளைகளை, உம்மை நம்பி புறப்பட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் போஷிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே ஐயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதமாய் ஆண்டவரே ஐயா நீர் அவர்களை போஷிக்கத்தக்க ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, நீதிமான் அப்பத்துக்கு இறந்து திரிவதில்லை என்றபடி ஆண்டவரே ஐயா, உம்முடைய ஜனங்கள், கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவரே பசியாய் இருக்காதபடி தேவைகளை சந்திக்கும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.